Dr. Anbumani Ramdoss தமிழ்நாட்டைச் சார்ந்த முக்கிய அரசியல்வாதி மற்றும் மருத்துவர் ஆவார். இவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராகவும் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை, குடும்ப நலத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் அக்டோபர் 9, 1968 புதுச்சேரியில் பிறந்தவர். இவருடைய தந்தை டாக்டர் எஸ். ராமதாசு ஆவார். கல்வி தகுதியை பொறுத்தவரை மாண்புமிகு மெட்ராஸ் மெடிக்கல் கல்லூரியில் MBBS பட்டம் பயின்றவர். அவர் தனது மருத்துவ பயணத்தை திண்டிவனம் அருகிலுள்ள நல்லலம் என்ற கிராமத்தில் தொடங்கினார். பின்னர் 2003இல் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் பாடநெறியை முடித்தார். தன்னுடைய அரசியல் பயணத்தை பொறுத்தவரை 2004 முதல் 2009 வரை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். 2014, 2019 வருடங்களில் தருமபுரி மக்களவையினுடைய உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2019இல் முதல் ராஜ்யசபா உறுப்பினரானார். 2022, 2025 வரை PMK தலைவராக இருந்தார். 2025 முதல் PMK செயல் தலைவராகவும் மாற்றப்பட்டார். இவர் 2004இல் மத்திய அமைச்சரவையில் சேரும் பொழுது 35 வயதே ஆன இளைஞராக இருந்தார். இது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அந்த நேரத்தில் இளைய அமைச்சராக மாற்றியது. அன்புமணி ராமதாஸ் சுகாதார அமைச்சராக இருந்தபொழுது பல முக்கிய முயற்சிகளை மேற்கொண்டார். தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை சேவைகளை வழங்கும் நோக்குடன் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் உலகளவில் மிகப்பெரிய வெற்றிகரமான சுகாதார திட்டமாக கருதப்பட்டது என்பதே உண்மை. பாரம்பரிய அறிவு, டிஜிட்டல் நூலகம் மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் போன்ற நிறுவனங்களை நிறுவினார். புகையிலை மற்றும் மதுபானங்களின் விளம்பரங்கள் மற்றும் விற்பனையை கட்டுப்படுத்தும் கடுமையான விதிகளை கொண்டு வந்தவர் இவர். தன்னுடைய தேர்தல் வரலாற்றை பொறுத்தவரை 2014இல் தருமபுரி மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றார். 2016ஆம் வருடம் பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் முதல்வர் வேட்பாளராக போட்டியிட்டார். ஆனால் அதில் அவர் தோல்வியை தழுவினார். 2019 தருமபுரி மக்களவை தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டார். ஆனாலும் அந்த தேர்தலிலும் அவர் தோல்வியை சந்தித்தார். குடும்பத்தை பொறுத்தவரையில் இவருடைய துணைவியாரின் பெயர் சௌமியா அன்புமணி மற்றும் இவருக்கு 3 மகள்கள் உள்ளார்கள். அன்புமணி ராமதாசு அவரது மருத்துவ பின்னணி மற்றும் அரசியல் அனுபவத்தை ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டின் சமூக மற்றும் சுகாதார முன்னேற்றத்திற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். மேலும் இந்திய அரசியல் வரலாற்றில் இளைய சுகாதார அமைச்சர் என்ற பெருமையை பெற்ற ஒரே ஒரு அரசியல்வாதி அன்புமணி ராமதாசு அவர்களுக்கே சாரும்.